அனைவருக்கும் வணக்கம். இந்த நெகிழி குப்பியில் இன்றைக்கி நம்ம மின்னோட்டம் வச்சு பிடிச்சி போட போகிறோம். பார்த்துக்கிட்டிங்களா? அது இருட்டில் தான் இருக்கும். இருட்டில் பிடிப்போம். வீட்டுக்கு பின்னால் இருட்டில் பிடிக்க போகிறோம். மூடியை கழட்டிடுவோம். கழட்டியாச்சா? வாங்க, இருட்டுக்குள்ளே வந்துட்டோம். மின்னோட்டம் பிடிச்சி பிடிக்க. இந்த ஒன்று பிடிச்சி போட்டாச்சு. இங்கே பாருங்க, இந்த இருக்குது. இந்த ஒன்று பிடிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு குப்பிக்குள்ளே எத்தனை மின்மினி பூச்சின்னு. இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் அப்புறம் பிடிப்போம். பாருங்கள், எத்தனை மின்மினி பூச்சி பிடிச்சிருக்கோம்னு. மின்மினி பூச்சி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க நல்லா. இந்தா பாருங்கள், பாருங்கள் எப்படி மினுக்கிட்டு போகுதுன்னு வரும். பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ஒரு டப்பாயில். இதை நாங்கள் கொஞ்ச நேரத்தில் இப்போ விட்டுருவோம். திரும்பியும் இப்படியே அடைச்செல்லாம் வைக்க மாட்டோம். பாருங்கள், இது உங்களுடைய பார்வைக்காக மட்டும்தான். எங்களுக்கு மின்மினி பூச்சியை அடைச்சி வைக்கணுங்கிற தேவையில்லை. இதை நம்ம பார்க்கணும், அது எப்படி இருக்குங்கிறது உங்களை காட்டுறதுக்காக மட்டுமே. பாருங்கள், ஒன்று வெளியே வந்துருச்சு, அது பறந்துடும். பாருங்கள், இந்த டப்பாயில் ஓட்டை போட்டிருக்கோம். இந்த ஓட்டை வழியே வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த அதை இப்போ உள்ளே அடைச்சிருவோம். பாருங்கள், இந்த அதுவாக வெளியே வர தொடங்கிருச்சு பாரு.
அந்த
தம்பி எல்லாத்தையும் திறந்து விடியா? திறந்து தர,
நீங்களே திறந்துட்டுருங்க.
இந்த தர, அது வேறு,
அது இது வேறயா?
அது பாச்சான் தர, சும்மா பயப்படாத தர. லெஃப்ட், இடது பக்கம் அப்படிதான். நல்லா தர, முழுக்க தர, சுற்று, நல்லா சுற்று, வேகமாக சுற்று. திறந்தாச்சா? இப்போல்லாம் நம்ம இருட்டில் போய் எல்லாம் பறக்க போதுவார். பார்ப்போம். இந்த விட்டுட்டோம், எல்லாத்தையும் திறந்து விட்டாச்சு. என்ன
அப்படி இது பண்ணுங்கப்பா.
அது பறந்துரும் பாரு இப்போ கொஞ்ச நேரத்தில். இந்த பாரு.
கொஞ்ச நேரத்தில்.
நன்றி.